வணக்கம், Ungal Balaji electrician. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், நியூ பிளம்பிங் லைன் பார்க்குறோம். மேலே லைன் வந்து மோட்டர் லைன் கொண்டாந்துருக்கோம். கீழே வந்து மழை தண்ணி இறக்கி விட்ருக்கோம் பாருங்கள். கரெக்டாக ரெண்டு அடிக்கு வச்சுருக்கோம் பைப் லைனு. இது ஒரு செப்டிக் லைன் வந்து சேர்த்து விட்ருக்கோம். செப்டிக் லைனோட கரெக்டாக ரெண்டரை அடிக்கு ஒரு கிளாம்ப் அடிச்சிருக்கோம். நாலஞ்சு பைப்பு நைட் கிளாம்ப் தான் அடிச்சிருக்கோம். வர பைப்பில் டீயை போட்டு ஏர் பைப்பு ஏற்றிருக்கோம். கரெக்டாக ஒய் ஒய் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டரை பைப் கழிவு தண்ணி அங்கிட்டு கொண்டு போயிருக்கோம். வாட்டர் லைன் கீழே இறக்கி விட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஏர் வெண்ட் வச்சுருக்கோம். கழிவு தண்ணிக்கும் ஏர் வெண்ட் ஏர் பைப் வச்சுருக்கோம். ஒரு இன்ச்சை போட்டு சேர்த்து விட்ருக்கோம் பாருங்கள். வாட்டர் லைன் சேர்த்துட்டு ஒரு இன்ச்சை இப்போ ரெண்டரை கழிவு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பைப் கொண்டு போயிருக்கோம். கிச்சனுக்கு தண்ணி லைன் கொண்டு வந்திருக்காங்க. வாட்டர் லைனு தனியாக கரெக்டாக ரெண்டு அடிக்கு வச்சுருக்கோம் பைப்பு. ரெண்டரை ரெண்டரை கழிவு தண்ணி கிச்சன் தண்ணி அங்கேருந்து கொண்டாந்து கட்டி கொண்டு வந்திருக்கோம் ஒரே இடத்துக்கு. மேலே ரெண்டு டெலிவரி வருது, ரெண்டு வால்வு வச்சுருக்கோம். நான் டேங்க் வைக்கலைன்னா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.